வாழ்க வளமுடன். ஒருவர் தவறு செய்தால் அதனைச் சரி செய்ய இறை வழிபாடு செய்கிறார். மற்றவர் அறவழியில் நடந்து இறைவனை தேடுகிறார். அப்படியானால் அறநெறியில் செல்பவருக்கு என்ன அதிகப்படி நன்மை இருக்கிறது? புண்ணியம் செய்வதற்கென்று ஒரு பிறவி எடுக்க வேண்டுமா?
வாழ்க வளமுடன். இந்த கேள்விக்கு விடை காண முற்படும் முன் புண்ணியம், பாவம் என்பனவற்றுக்கு விளக்கம் கண்டாக வேண்டும். பிறவிப் பயனை ஏற்றுவதற்கும் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றிலிருந்து விடுபடுவதற்கும் உரிய செயல் எதுவோ அதுதான் புண்ணியம். இதுவே மனிதன் பிறவி எடுத்ததன் நோக்கமும் ஆகும். இந்த நோக்கத்திற்கு முரணான செயல்கள் எல்லாம் பாவம். எனவே நாம் சேரும் இடத்திற்குரிய பயணத்தை பாவச் செயல்கள் தடுக்கின்றன. பிறவித் தொடரை நீள வைக்கின்றன. துன்ப அனுபவத்தை அதிகமாக்குகின்றன. ஆகையினால் பாவச் செயல் கூடாது என்று சொல்கிறோம். தவறு செய்பவர்கள் அதன் விளைவை அனுபவிக்காமல் மன்னிக்கப்படுவதில்லை. தவறு செய்பவர்கள் செயலின் விளைவை அனுபவித்தே தீர வேண்டும். இந்த விளைவால் ஏற்படும் துன்பம்தான் இனியொரு முறை தவறு செய்யாது இருக்க வைக்கக்கூடிய நல்லறிவாகும். தூய்மையெனில் பழிச்செயல்கள் பதிவு நீக்கம். துன்ப அனுபவமாகத்தான் அதை இயற்கை ஒவ்வொருவருக்கும் அளிக்கும். அறநெறி நிற்றலே தூய்மை பெற சிறந்த வழியாகும். அதனால் அறநெறியில் செல்பவருக்கு செயல் விளைவால் துன்பம் வராமல் இருப்பதே அதிகப்படியான நன்மையாகும். புண்ணியம் என்பது வாழ்வியல் நோக்கத்திற்கு முரண் இல்லாது இறை நீதியுணர்ந்து செயல்களாற்றி வாழ்வதுதான். பிறவியின் நோக்கத்திற்கு முரணானதை செய்யும் போது அதுவே தான் கர்மயத்தில் பதிவாகித் துன்பமாக வருகிறது. வினைப்பதிவே பிறவியாகத் தொடர்வதால் அதனைப் போக்க ஒவ்வொருவரும் வாழ்நாள் முழுவதும் புண்ணியம் செய்தே வாழ வேண்டும். இந்த விளக்கத்தை மேலும் விரிவாக பார்க்கலாம். மனிதனாக பிறந்துவிட்டால் தவிர்க்க முடியாமல் ஆறு வகையில் துன்பங்கள் வாழ்வில் துயர்த்துக் கொண்டே இருக்கும். அவை: 1. கருவமைப்பில் உள்ள குற்றங்கள், பதிவுகள். 2. உணவு வகையில் ஒவ்வாமை. 3. கலங்கமுடைய எண்ணங்கள். 4. இயற்கையாற்றலுக்கு முரண்பாடான செயல்கள். 5. வானுலவு கோள்களின் இடமாற்றம். 6. தற்செயலாக ஏற்படும் விபத்துக்கள் ஆகும். இந்த துன்பங்களால் தாக்கப்படாமல் பாதுகாப்பாக அமையும் அல்லது குறைத்துக் கொள்ள உதவியாக அமையும் எண்ணம், சொல், செயல்களே அறநெறியாகும். அறநெறியை பின்பற்றினால் துன்பங்கள் இல்லாத அளவோடும் முறையோடும் செயல்கள் சீரமையும். இதனால் 1. உடல் நலம், 2. மனவளம், 3. நட்பு நலம், 4. பழிச்செயல் பதிவுகளை நீக்குதல், 5. இறையுணர்வு பெற்று அறிவின் முழுமை பேறு அடைதல் அனைத்தும் உண்டாகும். இதற்கென தனியாக பிறவி எடுக்க வேண்டியதில்லை. ஒரே பிறவியில் அறிவின் விழிப்போடு செயலாற்றி முழுமையடையலாம். இங்கு ஒரு இயற்கை உண்மையை